அண்மை செய்தி. காஞ்சிபுரம் சுங்குவார்சத்திரத்தில் விஜய் நிகழ்ச்சிக்கு குழந்தைகளுடன் வந்தவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் விஜயன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் விஜயன், குழந்தைகளுடன் வந்தவர்களுக்கு அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கியூஆர் குறியீட்டுடன் கூடிய அனுமதி மட்டுமே வழங்கப்பட்ட நிலையில் குழந்தைகளுடன் வருவதற்கான விதிமுறைகள் ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா, விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து பொதுமக்களை சந்திக்கும் தாவே தாவேகா தலைவர் நடிகர் விஜய் இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே உள்ள குன்னம் கிராமத்தில் உள்ள ஜேபிஆர் தொழில்நுட்ப கல்லூரியில் உள்ளரங்கில் சந்திக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் வர உள்ளார். இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த தனியார் தொண்டு நிறுவனம் என்ஜிஓ உறுப்பினர்கள், தவெக கட்சியின் காஞ்சிபுரம் மாவட்ட மாநகர நகர பேரூர் ஒன்றிய செயலாளர்கள் ஐநூறு நபர்களும், காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மட்டுமே இந்த கியூஆர் கோடுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த அனுமதி வழங்கப்பட்டவர்களுக்கு அவர்களை தற்போது அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி கை குழந்தைகளுடன் வரும் பெண்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு உள்ளே அனுமதிக்காமல் அவர்களை வெளியவே நிற்க வைக்கின்றனர். அதாவது சென்னை காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி தனது மூன்று மாத குழந்தையுடன் வரும்பொழுது அவரை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தடுத்து நிறுத்தி இது போன்ற கூட்டத்திற்கு வரக்கூடாது என ஏற்கனவே அறிவுறுத்தினோம், நீங்கள் தவறுதலாக வந்துவிட்டீர்கள், ஆகையால் எனது கா எனது உதவியாளர் காரிலே நீங்கள் சென்று இறங்கிவிடுங்கள் என்று தெரிவித்து அவரை காரில் ஏற்றி அனுப்பி வைத்துள்ளார். மேலும் தற்போது மீதமுள்ளவர்கள் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கின்றனர் தனலட்சுமி. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு பணியில் போலீசாரும் ஈடுபட்டு வருகின்றனர். இப்ப தற்போது கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி விஜயன்.